வணக்கம். இந்த வீடியோவில் நாளை 13/12/2025 ரேசன் அட்டை சார்ந்து முக்கிய அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க, இதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது குறித்து விவரத்தை பார்ப்போம். தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் ஒரே நாளில் பெயர் நீக்கம், பெயர் சேர்ப்பு மற்றும் முகவரி மாற்றம் போன்ற திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நாளை 13/12/2025 சனிக்கிழமையன்று தமிழ்நாடு முழுவதும் சிறப்பு ரேசன் அட்டை குறைதீர்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் ரேசன் அட்டைகள் முக்கிய ஆவணமாக விளங்குகிறது. ரேசன் கடையின் மூலம் மலிவு விலையில் வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் மட்டுமில்லாமல் அரசனுடைய பல்வேறு நலத்திட்டங்களை பெறுவதற்கு இது அவசியமாக உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் சுமார் 36,000 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகிறது. சுமார் 2,27,00,000 ரேசன் அட்டைகள் பயன்பாட்டில் உள்ளன. இந்த அட்டைகள் மூலமாக அரிசி, பச்சரிசி ஆகியவை இலவசமாகவும், சர்க்கரை, பாமாயில், கோதுமை, துவரம்பருப்பு வகைகள் குறைந்த விலையிலும் வழங்கப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் மழை வெள்ள நிவாரணம் போன்றவற்றுக்கு ரேசன் அட்டை ஒரு அடையாள ஆவணமாக திகழ்கிறது. தற்போது வரையில் 1,07,910 புதிய ரேசன் அட்டைக்கான விண்ணப்பங்கள் அரசின் தீவிர பரிசீலனையில் உள்ளது. இதில் தகுதியுடைய சுமார் 55,000 நபர்களுக்கு விரைவில் ரேசன் அட்டைகள் விநியோகம் செய்யப்படும் என்று அரசு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ரேசன் அட்டை வைத்திருப்பவர்கள் அதில் பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம், முகவரி மாற்றம் போன்ற திருத்தங்களுக்காக அரசு அலுவலகங்களுக்கு அலைய வேண்டிய நிலை உள்ளது. இந்த சிரமத்தை குறைப்பதற்கு தமிழ்நாடு அரசு பொதுமக்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஒரு சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்துள்ளது. முகாம் நடைபெறக்கூடிய நாள் மற்றும் நேரம் 13/12/2025 நாளை சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையில். பொது விநியோக திட்டத்தின் பலன்கள் பொதுமக்களை எளிதில் சென்றடையும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் பிரதி மாதம் மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் இந்த சிறப்பு முகாம் நடைபெறும். இந்த முகாமில் பொது விநியோக திட்டம் தொடர்பாக கீழ்கண்ட சேவைகளை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம். குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல் அல்லது பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம் செய்தல், கைபேசி எண் பதிவு செய்தல் மற்றும் மாற்றம் செய்தல், நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் வாங்க நேரில் வர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள் குறித்து புகார் அல்லது தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் சேவைகளில் உள்ள குறைபாடுகள் குறித்து புகார்களை பொதுமக்கள் இந்த முகாமில் பதிவு செய்யலாம். அவற்றின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு விரைந்து தீர்வு காணப்படும். இந்த சிறப்பு வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் தங்கள் ரேசன் அட்டையில் உள்ள திருத்தங்களை ஒரே நாளில் மேற்கொண்டு பயனடையலாம். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.